சன் டிவியில் இப்போ ராமாயணம் பார்க்குறவங்க மட்டும் இப்போ நான் சொல்கிறத கேளுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இன்றைக்கி வந்து ஸ்ரீராமர் நீல தாமரை மலர்கள் வச்சு ஆதிபராசக்தியை பூஜை பண்ணி வரம் வாங்கிட்டாரு. நான் படித்த ராமாயணத்தில் இது இருக்குது. நான் படித்த ஒரு பழைய புஸ்தகம் இது. இதை நான் இதை நான் வந்து சொல்கிறேன். இது வந்து சுவாரஸ்யமான ஒரு கதை. ராவணனும் ராமனும் யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் தேவைப்படுது. அது ரெண்டு பேர்த்துக்குமே தேவைப்படுது. அப்போ ஒரு மகரிஷி வந்து அவர் அகஸ்தியரா இல்லையான்னு சரியா எனக்கு தெரியல, ஆனால் அவர் சொல்கிறாரு, சிறந்த ஒரு பிராமணரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கத்துக்கு பூஜை பண்ணனா தான் சிவபெருமான் வந்து வரம் கொடுப்பார்னு சொல்கிறாரு. இலங்கையில் போய் எங்கே பிராமணரை தேட முடியும்? அது எல்லாமே ராட்சச வம்சம். அப்போ வந்து தனுஷ்கோடியெல்லாம் வந்து தனுஷ்கோடியோ ராமேஸ்வரமோ, ராமேஸ்வர லிங்கமே வந்து ராம ராமனால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. ஸ்ரீராமர் தான் அதை பிரதிஷ்டையே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்தது தான் ராமேஸ்வரமே. அப்போ அதெல்லாம் வந்து கடலோரத்தில் இருக்கிற ஒரு வனக்காடு. அங்கெல்லாம் எங்கெந்த பிராமணரும் இருக்க மாட்டாங்க. உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா கூட கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இலங்கேஸ்வரன் ராவணனுக்கு எதிராக யாருமே வந்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி எந்த பிராமணரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே குழம்பி தவிக்கும் போது ஸ்ரீராமர் ஒன்று சொல்கிறாரு. என்னன்னா, ராவணனுடைய அப்பா, அவர் பேர் விஷர்வா. அவர் வந்து ஒரு சிறந்த பிராமணர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு மகரிஷி அவர். அவரை போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம். ராவணனுடைய அப்பா ராவணனையே ஜெயிக்கிறதுக்காக ஒரு வரம் வாங்கி கொடுப்பாரா? ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுலேருந்து நீங்கள் வரம் வாங்கி ராவணனை கொண்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி செய்வாரா அப்படின்னு சொல்லும்போது, சிவபக்தர்கள் எப்பயுமே பந்த பாசம் பார்க்க மாட்டாங்க, சிவபெருமானுக்காக எதை வேணாலும் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீராமர் சொல்கிறாரு. அப்போ வந்து ஆஞ்சநேயர் தான் போய் கூப்பிடுறாரு. அப்போ வந்து விசர்வா ரொம்ப சந்தோஷத்தோடு வராரு. அவருக்கு வந்து ராவணனை கொன்னாலும் சரி, இலங்கை அழிச்சாலும் எதை பற்றியும் இல்லை, எனக்கு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குது, நான் ஒரு ச பிரா பிராமணர் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக பிரதிஷ்டை பண்ணி லிங்கத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த நாம் நம்ம விஷயத்தெல்லாம் கும்பாபிஷேகம்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் கேகசி, ராவணனுடைய அம்மா கேகசி, அவ வந்து ஒரு அரக்கி. அதனால தான் ராவணனும் அரக்கராகவே இருக்கிறாரு. அவ வந்து தடுக்கிறாத, நீங்கள் எப்படி போய் பிரதிஷ்டை பண்ண முடியும், ராவணனை கொல்றதுக்காக தான் அந்த வரமே வாங்க போகிறாங்க அப்படின்னு. ஆனால் விசர்வா வந்து அதை கேட்குறதே இல்லை. ஏன்னா ஸ்ரீலங்காவே சிவபெருமான் விசர்வாவுக்காக பரிசாக கொடுத்தது தான் அந்த ஸ்ரீலங்கா. அந்த கதை ஏற்கனவே நான் sri vaariயில் சொல்லியிருக்கிறேன். அது எப்படி அங்கே வந்துச்சு அந்த ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து விசர்வா வந்து பிரதிஷ்டை பண்ணி லிங்கத்தை கொடுக்குறாரு. அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணி தான் சிவபெருமான்கிட்ட வெற்றிக்குரிய வரமே ஸ்ரீராமர் வாங்கினார். ஆனால் ராவணன் ஏன் இதை செய்யலை? ராவணன் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணலை, சிவபெருமான்கிட்ட இருந்து வரம் வாங்கலை. சிவபெருமான் காத்துக்கிட்டு இருக்கிறார், ராவணன் வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணி என்கிட்ட வந்து வெற்றிக்குரிய வரம் வாங்குவான், அப்போ நான் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவேன்னு உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அதை அவர் செய்யறதில்லை. ராவணன் அதை செய்யலை. காரணம் என்னன்னா, நான் சிறந்த சிவபக்தன், எனக்கு வரம் கொடுக்காம சிவபெருமான் வேறு யாருக்கும் வரம் கொடுக்க மாட்டார், எனக்கு தான் அவர் வரம் கொடுப்பாரு, எனக்கு வந்து நான் பூஜை பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, பூஜை பண்ணனாலும் பண்ணலைனாலும் சிவபெருமானுடைய சிறந்த சிவபக்தன் நான். எனக்கு வரம் கொடுக்காம என்னை கொல்ற வரத்தை வேற ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டார், அதுவும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கேஸ்வரன் ராவணன் வந்து தப்பாக கணக்கு போட்டுறாரு. ஆனால் சிவபக்தி அப்படிங்கிறது நாய் பூனை நரி பாம்பு எது வேணாலும் சிவ சிவபெருமான் மேலே பக்தி செலுத்தினாலும் அவர் இறங்கி வந்துடுவாருங்கிறது ராஸ் ராவணனுக்கு தெரியல. அது தெரியாததுனால என்னுடைய சிவபக்தி தான் மிக உயர்ந்தது, எனக்கு எதிராக சிவபெருமான் எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டு அகந்தையில் உட்காந்துருக்கும் போது ஸ்ரீராமருக்கு ராவணனை ஜெயிக்கக்கூடிய வரத்தை சிவபெருமான் கொடுக்குறாரு அப்படிங்கிறது நான் படித்த ஒரு ராமாயணத்தில் இருக்குது. இதில் வருதா வரப்போகிறதா வரப்போறலையா தெரியல. இதுக்கு முன்னாடி வந்த ராமாயணத்துலேயும் அப்படி ஒரு பாகம் வரல. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பழைய ராமாயணத்தில் புரியும்.